Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 25, 26 வசனங்கள். Genesis 45 verses 25 and 26. அவர்கள் எகிப்திலிருந்து போய் கானான் தேசத்திலே தங்கள் தகப்பனாகிய யாக்கோபினிடத்தில் வந்து, யோசேப்பு உயிரோடு இருக்கிறான், அவன் எகிப்து தேசத்துக்கெல்லாம் அதிபதியாய் இருக்கிறான் என்று அவனுக்கு அறிவித்தார்கள். அவன் இருதயம் மூர்ச்சை அடைந்தது, அவன் அவர்களை நம்பவில்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, யோசேப்பை நீங்கள் அறியும்போது, யோசேப்பை நீங்கள் அறிய வேண்டிய பிரகாரம் அறியும்போது சுற்றியுள்ளவர்கள் உயிரடைவார்கள், சுற்றி இருக்கிற ஜனங்கள் உயிரடைவார்கள். ஆம், இயேசுவாகிய யோசேப்பை நீங்கள் சரியாய் அறிந்து கொள்ளும்போது உங்கள் குடும்பத்தில் உங்களோடு இருக்கிறவர்களில் யார் உயிர் பெற வேண்டுமோ அவர்கள் உயிர் பெறுவார்கள். இங்கே நம்ம யாக்கோபை பார்க்குறோம், யோசேப்பை குறித்து பார்க்கிறோம், யோசேப்புடைய சகோதரர்களை குறித்து பார்க்கிறோம். இதுவரைக்கும் யாக்கோபு யோசேப்பு இல்லை, யோசேப்பு மரிச்சாச்சு, யோசேப்புக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லைன்ற அந்த இடத்துல இருக்கிறார். ஆனால் இப்பொழுது யோசேப்பை போய் பார்த்து வருகிறவர்கள் யார் தெரியுமா? யோசேப்புடைய சகோதரர்கள். இங்கே யோசேப்பு இயேசுவுக்கு அடையாளம், சகோதரர்கள் நமக்கு அடையாளம், யாக்கோபு நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு அடையாளம். இப்போதும் பாருங்கள், நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் உயிரடைய வேண்டும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், அவங்க கர்த்தருக்குள்ள நல்லா இருக்கணும், உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், உங்கள் மனைவி நல்லா இருக்கணும், உங்கள் புருஷன் நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இயங்கணும், குடும்பத்தில் இருக்கிறதான காரியங்கள் எல்லாம் மாறணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உங்களுக்கு அறிமுகமாயிருக்கிற யோசேப்பை யாருன்னு கண்டுக்கணும். ஏன்னா இங்கே யாக்கோபு அவன் ஒன்றுமே இல்லாமல் மூர்ச்சை அடைஞ்சு கிடக்கிறான், அவனுக்குள்ள ஒரு பலனும் இல்லை.
ஆனால் யோசேப்பை பார்த்து விட்டு வருகிற சகோதரர்களுக்கு யோசேப்பு யாருன்னு தெரியல. ஆனால் யோசேப்புக்கு அவங்க யாருன்னு தெரியுது. அநேக வேளைகளில் கர்த்தருக்கு நம்ம யார் என்று தெரியும். ஆனால் நமக்கு நாம் பழகுகிற ஆண்டவர் யாருன்னு தெரியுமா? அவரை அறிகிறதான அறிவில வளர்ந்திருக்கிறோமா? இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்றாரு, என்னை அறிந்து கொள்ள வேண்டிய இடத்துல நீங்க இருங்க, என்னை இன்னும் நல்லா அறிந்து கொள்ளுங்கள். அதான் ஆண்டவர் சொல்றாரு, தூரத்தில் இருக்கிறவர்களே நீங்கள் சமீபித்து வந்து என்னுடைய பராக்கிரமத்தை அறிந்து கொள்ளுங்கள். நீங்க அறிய அறிய தான் உங்க சுத்தி இருக்கிறவங்க உயிரடைவாங்க. பாருங்க, 2 முறை போயிட்டு வந்துட்டானுங்க இந்த ஆளுங்க. 10 பேரும் 2 முறை யோசேப்பை பார்த்துட்டாங்க. ஆனா யோசேப்புக்கு இவங்க யாருன்னு தெரியுது. அவர் இன்னும் தன்னை காட்டவே இல்லை, வெளிப்படுத்தவே இல்லை. அவங்க தன்னை கண்டுக்கணும்னு நினைக்கிறாரு. நம்முடைய ஆண்டவர் இயேசுவும் அப்படித்தான். அவர் எல்லா இடத்துலையும் தன்னை வெளிப்படுத்த மாட்டார். நாம் அவரை எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு அறிந்து கொள்ளுகிறோம்னு சொல்லி அவர் அறிய விரும்புவார். அப்படி போய் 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 ஆண்டவர் அறிந்து கொள்ளணும். ஆனால் இவங்களால ஏன் தெரியுமா யோசேப்பை அறிந்து கொள்ள முடியல? 2 காரியங்கள் இங்கே காணப்படுது. அது இந்த காலை வேளையில நீங்கள் புறம் தள்ளுங்கள். ஒன்று, யோசேப்பை பார்க்கும்போது யோசேப்பு சொல்றாரு, நீங்க எல்லாம் வேவுகாரர், இந்த தேசத்தை திறந்து கிடக்குதுன்னு வந்திருக்கீங்க அப்படின்னும் போது அவங்க சொல்றாங்க, நாங்கள் வேவுகாரர் இல்லை, நாங்கள் எல்லாரும் ஒரு தகப்பனுடைய பிள்ளைகள், எங்களுக்கு ஒரு இளைய தம்பி இருந்தான், அவன் காணாமற் போனான்னு பொய் சொல்றாங்க. எப்போ அவங்க பொய் சொல்றாங்களோ அவங்க யோசேப்பை அறியவே முடியல. எப்பொழுதெல்லாம் நாம் நம்முடைய சுபாவத்தில் பொய்யோடு கூட, ஒரு பொய்யான தோற்றத்தோடு கூட ஆண்டவர்கிட்ட பழகிட்டு போனால் நம்ம ஆண்டவரை அறியவே முடியாது. நம் உள்ளத்தில் யார், இருதயத்தில் யார், நம்முடைய சுபாவங்கள் என்ன, இதை கர்த்தரிடத்துல ஓப்பனாக பேசணும். அவங்க தங்களுடைய குற்றத்தை கன்ஃபஸ் பண்ணவே இல்லை, பொய் சொல்லி பொய் சொல்லி மறைக்கிறாங்க. இன்னொரு இடத்துல யோசேப்பிட்ட சொல்கிறாங்க, இது நாங்கள் செஞ்ச குற்றம்னு கூட சொல்லி அவர்கிட்ட ஒப்புரவாகிறதுக்கு மனதில்லை. பொய்யும் குற்றத்தை மறைத்தலும் இவர்களை யோசேப்பை அறிய விடாமல் தடுத்தது. ஆனால் இதை ரெண்டையும் அவங்க கன்ஃபஸ் பண்ணி யோசேப்போட மனம் பொருந்துறாங்க. மனம் பொருந்தி போஜன பந்தியில் சாப்பிட்டுட்டு வெளியில வரும்போது சுற்றி இருக்கிற யாக்கோபுக்கு கர்த்தர் ஜீவனை கொடுக்கிறார். இந்த காலை வேளையில நீங்க கர்த்தரை சரியாய் அறிந்து கொண்டு பொய்யையும் குற்றத்தையும் மாற்றும் பொழுது கர்த்தர் எங்கெல்லாம் உயிர்ப்பிக்கணுமோ, அது உங்கள் புருஷனோ உங்கள் மனைவியோ உங்கள் பிள்ளையோ உங்கள் கூட இருக்கிறவங்களோ, கர்த்தர் அவர்களை உயிர்ப்பித்து உங்களுக்கும் கர்த்தர் ஜெயத்தை தருவார். நீ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் நீர் பேசின உம்முடைய ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மை அறியும் போது எங்களை சுற்றி இருக்கிறவர்கள் உயிரடைவார்கள். ஆண்டவரே கர்த்தாவே, பொய்யையும் குற்றமுள்ள வாழ்க்கையும் தவிர்த்து உம்மோடு பழக உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். எதெல்லாம் தடையா இருக்குதோ, உங்கள் பாவங்களே நான் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு பிரிவினை உண்டாக்குகிறது என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் பாவத்தையும் குற்றத்தையும் களைந்து உம்மோடு கூட பழகி உம்மை இன்னும் அறிய வேண்டிய பிரகாரம் அறிந்து அதன் மூலமாய் தங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ள அவர்களை கர்த்தர் உதவி செய்யும். அப்படி நீ செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.